எதுக்கு பாய் பிங்கி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். கொஞ்சம் விட்டுருக்கணும். கிழங்கு குட்டி குட்டியா இருந்து ஒரு குட்டி கிழங்கு அப்படியே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்களும் சூப்பரா இருக்கோங்க. என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிங்கி பாப்பா வந்து படிக்க போயிருந்தாங்க, நான் கவலைப்பட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து அவங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க ஒரு வாரம். அதனால அவங்க வர்றாங்க. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பிள்ளைய பார்க்க போறோமே அப்படின்ட்டு. அவங்கள காலேஜ்ல விட்டதுல இருந்து நாங்க நான்வெஜ் மீன் கூட வாங்கல. சாப்பிட மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை இல்லாம எப்படிங்க நம்ம சாப்பிடுறது அப்படின்ட்டு எனக்கு சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு பாப்பா வர்றனால சொன்னா, அம்மா என்ன சமைக்க போறீங்க ஸ்பெஷலா அப்படின்ட்டு. தங்கமே நீயே எங்களுக்கு ஸ்பெஷலு, சரி உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்போம், எங்களுக்கு பிரியாணி பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னாங்க. கண்டிப்பா பண்ணிடுவோம் அப்படின்ட்டு மச்சான் அப்பயே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதான் நம்ம பிரியாணி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோமுங்க. சரி இன்னைக்கு வந்து என்னென்ன பண்ற, எப்படி என்ன ஏது அப்படிங்கறதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய சந்தோஷத்தை யாருக்கிட்ட சொல்ல போறேன், உங்களை தவிர வேற யார் இருக்கா? அதான் என் உறவுகள்கிட்ட சொல்றேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னை பார்த்தாலே தெரியுதா? சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. இப்ப மணி வந்துட்டு ஒரு 3 மணிக்கு மேல ஆயிடுச்சு. 3 மணி ஆயிடுச்சு இல்ல மச்சான்?
ஒன்று 3:30.
3:30 ஆயிடுச்சு. மழை வந்துட்டு பெய்யட்டுமா இல்ல கொஞ்சம் நேரம் கழிச்சு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அதான் பாருங்க, மழை மேக மூட்டத்தோட காணப்படுது. எப்ப வேணாலும் மழை வரலாம். நம்ம கீழே போய் தடபுடன்னு சமையல் ஆரம்பிச்சு அப்படி சமைச்சிருவோம். வணக்கம் நேயர்களே, இன்று வானிலை அறிக்கை. வானிலை மிகுந்த இருட்டுடன் வெண்மை கலந்த ஒரு கிரே கலரில் காணப்படுகிறது. இந்த இயற்கையான காட்சியில் அதை பார்த்து ரசிப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் உண்டு. இதை நான் மட்டும் பார்த்தால் போதுமா? இல்லையே, என் உறவுகளாகிய நீங்களும் பார்க்க வேண்டுமே. அதுதான் நம்மளுடைய இயற்கை கண்கொள்ளா காட்சி. மழை எப்ப வேணாலும் வரலாமுங்க. இப்ப வரணுமா கொஞ்சம் நேரம் கழிச்சு வரணுமா அப்படின்ட்டு நிக்கிறாங்க. நீங்க எப்போ வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் இருக்குங்க. கண்கொள்ளா காட்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் priyamaana thozhi மஞ்சு. இது வந்து மெயின் ரோடு இல்லையா? மெயின் ரோடு அப்படிங்கிறதுனாலே வண்டி அது பாட்டுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அப்படியே இருக்குங்க. எங்க நம்மள வீடு எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. இந்த வந்துட்டாங்க அடுத்தது.
வீட்டுக்கு வெளியில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு நம்ம டக்குன்னு உள்ளே போய் உள்ளே இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணுங்க. என்னப்பா நீ புறம் இலையாக கூட்டிகிட்டு இருக்க அப்படின்னு பார்ப்பீங்க. நம்ம தான் வீட்டை சுற்றி மரம் வச்சுருக்கோம். ஏற்கனவே தோட்டத்தில் ஃபுல்லாக மரம், அது பத்தாது அப்படின்ட்டு வீட்டை சுற்றி மரம் வேறு. எல்லாரும் கேட்பாங்க, ஏன் மஞ்சு எல்லாரும் செடி வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க, நீ மரம் வச்சு அலங்காரம் பண்ணுறியா அப்படின்ட்டு. எவ்வளோதான் மரங்கள் நட்டாலும் அது வந்துட்டு குறையாது இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் வைக்கிறது. கொஞ்சம் அதிகமாகவே மரங்களை வச்சுட்டேன், அவ்வளவுதாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் வெளியில் முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. போயிட்டு நம்ம சிக்கன் வந்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இந்த மாதிரி உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் மோளை அப்படியே அடுப்பில் நல்லா பிசைஞ்சு அடுப்பில் வச்சு நல்லா வேக விட்டுறணும். வெந்து தண்ணி விட்டு வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மோளை எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதை வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா மொரிஞ்சு வந்துடும். ரொம்ப எண்ணெயெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெயே போதுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் முருகலா, அதாவது வறுத்தெடுத்தோம் இல்லையா? அந்த உருளியில வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். ரொம்ப எண்ணெய் ஊத்திராதீங்க. கம்மியா தான் நான் ஊத்தி சமைப்பேன். நீங்களும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இருங்க. அந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே நம்ம என்ன செய்றோம், பெரிய வெங்காயத்த கொஞ்சம் தாராளமாவே கட் பண்ணி அதில சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூட என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லித்தூள், மிளகாத்தூள், அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கொஞ்சம் பெப்பர் தூள், மஞ்சள் பொடி. மறுபடியும் அதெல்லாம் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி இந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே டைரெக்டாக சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி அந்த மசாலா நம்ம சேர்த்தது எல்லாமே மிக்ஸ் ஆகி வரணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி இருக்கணும் இல்லையா? அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மோள தண்ணி ஊற்றி இந்த இது வந்து நல்லா கொதிச்சு வரும். அந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்தா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சாலே போதுங்க. ஆஹா! சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டா இருக்குங்க. இது வந்து இல்லப்பா, நான் இந்த பாதிய வந்துட்டு நானு கொஞ்சம் அரைச்சு தான் சேர்க்க போறேன் அப்படின்னா, நீங்க இதில பாதியோ இல்லாட்டி ஃபுல்லாவோ கூட அந்த கிரேவிய மிக்ஸியில போட்டு அரைச்சு எடுத்து மறுபடியும் இதில சேர்த்துட்டு சிக்கன சேர்த்தீங்கனாலும் ஓகேங்க. ஆனா எனக்கு வந்து எப்படி பிடிக்கும் தெரியுமா? இங்க நம்ம வீட்ல எல்லாருக்குமே இந்த மாதிரி பெரலன் மாரி வைக்கணும். சிக்கன் பெரலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க சூப்பராவும் இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். இதா தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆயிருங்க. அந்த டயத்துல வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வேற எதுவுமே இல்லைங்க. மேலாக மல்லித்தூள், கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் தூவி விட்டா, சூப்பர். இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி நம்ம குழம்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு பாப்பா வர்றனால நம்ம பார்த்து பார்த்து எல்லாமே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்குது. நீங்களே பாருங்கவேன், அந்த தண்ணி விட்டு வெந்த உடனேவும் எப்படி வருதுன்னு. அது நம்ம அதை இவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிக்கிறலாம். இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னா கூட தீ சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஆஃப் பண்ணாலும் நம்ம chicken curry சூப்பராக ரெடி ஆயிருங்க.
நம்மளுடைய chicken curry சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? அப்படியே கமகமான்னு மணமணக்க சூப்பரான chicken curry.
என்ன மஞ்சுமா, நீ வந்துட்டு இப்பதான் சிக்கன் கிரேவி சூப்பர் அது இதுன்னு உன் பாட்டு சொல்லிட்டு இருந்த, சமைச்சு வேற காமிச்சிட்டு இருந்த, டக்குன்னு என்ன வேக வச்ச அரிசியை தூக்கி இதில் போட்டுட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளுக்கு தேவையான கிரேவியை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் தம் போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் ரைஸில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் போல் நெய் இதெல்லாமே சேர்த்து உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். ஒரு முக்கால்வாசி அரிசி வெந்த உடனேவும் நம்ம இந்த சிக்கன் கிரேவி சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் அப்படியே போட்டுட்டு மேலாக தம் போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு குங்குமப்பூவை வந்து தண்ணியில் கலக்கி இந்த மேலாக தெளிச்சு விடுவாங்க பார்த்தீங்களா. நம்மகிட்ட குங்குமப்பூ எங்கே இருக்குது? இருக்கவே இருக்குது மஞ்சள் தூள். அதை வந்து ஒரு டம்ளரில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து தெளிச்சு விட்டுறது. அது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரைஸ் ஒவ்வொன்று ஒரு கலர் கொஞ்சம் சேஞ்சாக மற்ற ரைஸ் எல்லாம் ஒயிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அப்புறம் என்னப்பா, வழக்கமாக நம்ம பண்ணுற மாதிரி ஒரு தம் போட்டுற வேண்டியதான். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருங்க.
ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே கம்ப்ளீட். பிளான் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பிரியாணி மட்டும் தம் போட்டிருக்கோமா. இப்போ மணி வந்துட்டு 6:30 6:40 ஆகுது. ஒரு 7 மணிக்கு எல்லாமே ரெடி ஆயிடும். எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம கடைக்கு போயிடுவோம். என் பையன் தான் கடையில் இருக்காங்க. பாப்பா குட்டி வந்து 7:45க்கு பஸ் வந்துடும் சொல்லியிருக்காங்க. நம்ம 7 மணிக்கே போய் காத்துட்ருக்கோம் அப்படின்ட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. போய் பார்த்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு வருவோம். அதான் ரொம்ப இமோஷனலாக வேற இருக்கா, பார்க்காம இருந்தது, அந்த கவலை சங்கடம் எல்லாமே கலந்து அப்படியே கண்ணீர் ஒழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்போ வந்துடுவாங்க. அதான் நான் இப்போ அடிமாலிக்கிட்ட தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அங்கேருந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவல் இருக்குது இங்கே வரைக்கும் பஸ்ஸு அப்படிங்கிறதுனால. நம்ம காரில் வந்தோம் அப்படின்னா 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்தில் வந்துடலாம். அதான் சரி, ஒரு லெமன் டயர்ட் ஆயிடுச்சுங்க, ஓடி ஓடி ஃபுல்லாக வேலை தானே. அதனால ஒரு லெமன் புழிஞ்சு நானும் மச்சானும் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கடைக்கு போய் அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படியே பாப்பா வந்தோடனே கூட்டிகிட்டு வருவோம்.
அப்படியே நம்ம கிளம்பிட்டோமுங்க. 7 மணி ஆச்சு. அப்படியே போய் வெயிட் பண்ணுவோம்.
ரொம்ப சூப்பராக அப்படியே அமைதியாக சில்லுன்னு இருக்கும். வண்டி தான் அடிக்கடி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருக்குங்க. அந்த டிஸ்டர்பை தவிர மற்ற எதுவும் இல்லை. மெயின் ரோடு பக்கமாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம தோட்டத்துக்குள்ளே வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோ தூரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம டவுனுக்கு நம்ம கடைக்கிட்ட வந்துட்டோமுங்க. என்னப்பா ஒரே டிராஃபிக்காக இருக்குன்னு பார்ப்பீங்க. விஷு வருது இல்லையா, அதனால கொஞ்சம் எல்லாரும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக ஓடிட்டுருக்காங்க. இது வாங்கலாமா அது வாங்கலாமா, விஷுக்கணிக்கு என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தடபுடலாக நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளும் வாங்கணுமுங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாப்பா வந்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க.
கடைக்கு வந்தோடனே என் பையன் பாவம் டயர்ட் ஆயிட்டான். சரி பரவாயில்லம்மா நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னான். அவன் என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு சங்கடம் இல்லையா? அதனால தான் அவனை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு ஆறுதல் படுத்திட்டு அப்படியே பஸ்ஸு எப்படா வரும்னு பார்த்துட்டு இருந்தேன். 7:45க்கு வரும்னு சொன்னாங்க. நம்ம 7:30க்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நின்றுக்கிட்டோம். பஸ்ஸு இந்த வருதா அந்த வருதான்னு. அவங்க என்னென்னா அங்கேருந்து லாங்கில் வர்றனால கொஞ்சம் லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு வந்து அங்கங்கே இறக்குனால இன்னும் 10 நிமிஷம் ஆச்சு அப்படின்ட்டு 8 மணி ஆச்சுங்க வர்றதுக்கு. வந்த உடனே என் பையன் ஓடி போய் பாப்பாட்ட பேகெல்லாம் வாங்கி அவங்க அக்காவை அப்படியே கூட்டிகிட்டு வந்தான் பார்த்துக்கோங்க. எனக்கே ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு. அந்த மூமெண்ட்டில் வீடியோலாம் எடுக்க எனக்கு தோணலைங்க. என் பிள்ளைய பார்த்த சந்தோஷத்தில் அப்படியே ஓடி வந்துட்டோம். அப்படியே கடைக்கு வந்துட்டு கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்களேன் அவனோட வேலையில அவன் தூக்குறான், அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் தான் சொன்னான், அம்மா அவள் வெயிட் குறைஞ்சிட்டா அப்படின்ட்டு. நான் தூக்கி பார்க்குறேன், ஒரு பேப்பர் மாதிரி இருக்கா, என்னாடி பக்கி இப்படி ஆயிட்டி அப்படின்னு கேட்டேன். அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இல்லை, அங்கே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதான் சாப்பிட கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கம்மா அப்படின்னா. ஏய் அப்படிலாம் நினைக்காதடா தங்கம், என்ன கிடைக்குதோ நல்லா வவுறார சாப்பிட்ரு, மனசார வவுறார சாப்பிட்றணும் அப்படி நல்லா நிறைய அட்வைஸ் பண்ணோம். ஐயோ அட்வைஸ் மேலே அட்வைஸு, மாறி மாறி குடும்பமே பண்ணுறீங்களே விடுங்கப்பா அப்படின்ட்டான். சரிப்பா இனி சொல்லலை அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு பிள்ளைய பார்க்கவும் ஆனந்த கண்ணீருங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷம். தூக்கிட்டு அப்படியே தாலாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு, என் பிள்ளை என் பிள்ளைன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சொல்லி எல்லாமே கொடுத்துருக்கோம். 2 கிலோ 10 நாளில் வெயிட் லாஸ் ஆகிருக்கு. நீங்களே பார்த்துக்கோங்க அவள் எப்படின்ட்டு. இருக்கிறதே ஒல்லி குச்சி ஓம குச்சி, அதில் இப்படி வெயிட் லாஸ் ஆனால் என்னங்க பண்ணுறது, ஒரே சங்கட்டமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
நம்முடைய பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம பிங்கி அம்மா வந்த உடனே அப்படியே சாப்பாடு கொடுப்போம்.
நல்லா இஷ்டப்பட்டோம்.
பிங்கி.
நாரங்க இதுன்னு பிங்கி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம். சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு மிஸ் பண்ணேன். அப்படியே ஒரு கட்டுப்பாடோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே படிக்க விட்டுருக்கோமே அப்படின்ட்டு கைக்குள்ளேயே வளர்த்த பிள்ளை. பிறந்ததுலேருந்து நம்ம எங்கேயுமே விட்டதில்லை. ஒரு நாள் கூட பிரிஞ்சு மாறிடு அப்படின்னு நான் எங்கேயுமே விட மாட்டேன். அப்படி இருக்க பிள்ளைய கொண்டு போய் படிக்க விட்டுட்டு வந்துட்டு நான் பட்ட வேதனை இருக்கு பார்த்தீங்களா, அது என்னால் சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. சரியா வீடியோ கூட எடுக்கல நான், அதுலேருந்து முடியலைங்க. எப்போதான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது நம்ம பிள்ளை பார்க்கவுமே. இனி வந்து ஒரு மாதம் கழிச்சு தான் லீவ் விடுவாங்களாம். ஒரு வாரம் இப்போ லீவ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இனி ஒரு மாதங்க எப்படியோ படிச்சு வரட்டும் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தெம்பா இருந்துக்கிற என்ன செய்ய அப்படின்ட்டு பிள்ளைய பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தங்கம், அம்மாவை மிஸ் பண்ணீங்களா?
டெய்லி வீடியோ காலு, அப்புறம் காலையில் மதியம் சாயங்காலம் எல்லாம் கூப்பிடுவோம், ஃபோன் பண்ணுவோம். அந்தந்த ஸ்பாட்டில் அப்படியே மெசேஜ் எடுத்து போட்டுகிட்டே இருப்பா வாட்ஸ்அப்பில், அம்மா நான் கிளாஸில் இருக்கேன், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம், ஃபுட்டு எடுக்கிறது எல்லாமே போடுவாங்க. அதனால தான் சரி பார்த்துட்டே இருக்கு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பகலெல்லாம் நினச்சாலும் நைட் ஆனால் அப்படியே அழுக வந்துடுங்க.
மழை பெஞ்சு ஆற்றுல தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் கிழங்கு, குச்சி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை பறிச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு. மழை பெஞ்சு பூரா வழுகுதுங்க சரட்டு சரட்டுன்னு. அன்றைக்கெல்லாம் இங்கே வந்து பொத்தக்கட்டின்னு விழுந்தேன். அதனால் கொஞ்சம் பார்த்து பயமாக இருக்குது வர்றதுக்கு. எனக்கே எப்படின்னா சொல்லவா வேணும். இங்கே பார்த்தீங்களா குச்சிக்கிழங்கு வச்சு அழகாக அப்படியே வந்திருக்கு. முத்திருச்சு அப்படின்னு பார்த்தா மேலே பார்த்தீங்கன்னா காய் பூவெல்லாம் இருக்குது. அதனால அப்படியே பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரி, இதை பறிச்சுட்டு இந்த கம்பை நம்ம நட்டு வச்சுக்கலாம். என்ன மச்சான்?
இங்கிருந்து இங்கே வரைக்கும் நடக்கும்.
ஒரே டிஷர்ட்டாக போட்டுட்டு மாறி மாறி சுற்றுறீங்கன்னு நினைக்க போகிறாங்க, குளிக்காம துவைக்காம.
இந்த மாதிரி 5 டிஷர்ட் வச்சிருக்கு.
போய் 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 மக்களே நம்பாதீங்க, 2 தான் வச்சிருக்காரு. ஏன் மச்சான் அப்படிதான் சொல்ல. சரி கொடுங்க நான் வெட்டுறேன். இந்த வருஷத்துல நம்ம நட்டு வச்சதுல முதல் கப்பை, அதாவது குச்சிக்கிழங்கு அறுவடை இங்க வச்சு வெட்டட்டா மச்சான்?
அங்கே வச்சு வெட்டலாம்.
இது என்ன பண்ண? காய் வரவும் இந்த காய் முதல்ல இந்த காய் வச்சு என்னது என்னென்னமோ விளையாடுவோம் இல்லையா, விளக்கமாறு குச்சியில பம்பரம்.
பம்பரம் பம்பரம் கறக்கிறோம்.
விடுங்க விடுங்க. இது எப்படி வைக்கவா?
அப்படி இட்டாங்க.
இது எப்படி வைக்கணும்? சூப்பரா வைக்கணுமா?
சூப்பராக வெட்டிடுச்சு.
இனி இங்க வச்சு வெட்டட்டா?
வெட்ட வேணாம், வெட்ட வேணாமா, நீ அதை அப்படியே இங்கே பொக்கி எடுக்கலாம்.
அப்படியே நான் தான் தூக்குவேன்.
அதை அந்த சைடில் பிடிச்சிட்டு
மக்களே வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து தூக்குவோமா kapa kilangu?
தூக்க மாட்டேமே, தூக்க மாட்டேமே.
பார்க்கலாம். அப்படியாம்மா? ஏ தூக்கிட்டே தூக்கிட்டே. குறுக்கு எல்லாம் தெம்பு இல்லைங்க, முதுகு எலும்புக்கெல்லாம் தெம்பு. இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கணும். கிழங்கு குட்டி குட்டியா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஏதோ கிடைச்சிச்சே. எப்படி
சூப்பராக இருக்குமா?
சூப்பர் கிழங்கு.
நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்ப இந்த மாதிரி பசி, பட்டினி பசி தாங்க அந்த டயத்தில். யார் இருக்கு இன்னைக்கு மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் எதுவும் இல்லை. எங்கள் தாத்தா பாவம் ஏதோ 5 காசு 10 காசு கொடுத்தா அதுக்கு மிட்டாய் 3 மிட்டாய் 4 மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கிறது அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி கிழங்கெல்லாம் அங்கே நட்டிருப்பாங்க. அங்கே நட்டிருக்கும் போது நம்ம போய் ஆசையாக இந்த இதை பறிச்சோம்னா அந்த விவசாயிக்கு சங்கடம். அப்போ அந்த தூர்ல இருந்து ஒரு குட்டி கிழங்கு அப்படியே இணுங்கி எடுத்து சாப்பிட்றது, பசியும் கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழங்கு கசப்பு பயங்கரமாக அடிக்கும். அப்போ என்ன பண்ணுறது, அப்படியே மென்னுட்டு அந்த கசப்பை அப்படியே துப்புவோம். சக்கை துப்ப மாட்டோம், அந்த கசப்பு தண்ணியை துப்பிட்டு மறுபடியும் மெல்லுவோம். மறுபடியும் கசப்புனா அப்படியே மென்று துப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து சாப்பிட்றது. அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் அந்த காலமும் நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. ஒரு கிழங்கு பறிச்சதே முட்டுன்னு தான் இருக்கு, அது வந்து பத்தாது அப்படின்ட்டு அவரும் வெட்டுறாரு. அவரு ஒன்று பறிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. சரி பறிங்க. <laughs> அந்த ஏத்த வாழை தார் வந்து ரெடியாக இருக்குது, அதையுமே வெட்டணும். ரெடி 1 2 3 ஸ்டார்ட். பார்க்கலாம். ஏய் எங்க ஆய் சூப்பராக இருக்கு மச்சான். அதுலேயுமே கிழங்கு ம்
சூப்பர் கிழங்கு இருக்குல்ல. என்ன செய்யணும் இது இப்படி எடுத்து
ம் வெட்டுங்க, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நல்லா இருக்கு. இதெல்லாம் இப்போ வெட்டலை, இனி அடுத்து இதே மாதிரி பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே இருக்குது, இந்த அங்கெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இது வந்து அடுத்த வருஷத்துக்கு நடுறதுக்கு, அடுத்த மாதம் நடுவோம். சரி, இதை எடுத்துகிட்டு போகலாமா? எடுத்துக்கோங்க. என் கையில 2-3 கொடுங்க.
இதுக்கே வெட்டி எடுத்து
கையில் கொடுங்க, போதும். போதுமா? இன்னும் 2 வச்சுக்கோங்க நீங்கள் அதெல்லாம். சரி வாங்க.
அப்போ ஆദ്യം പറിച്ചതിൽ ഇല്ലായിരുന്നു.
பொடி கலங்கு போயிருக்கு போல, அது தேடிட்டு இருக்காரு. போதும் வாங்க. இப்போ கையடிச்சா நல்லா இருக்கும். கை கொட்டுங்க பார்க்கலாம்.
வந்துட்டாயா? வந்துட்டேன்.
மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அப்படியே இயற்கை சூப்பராக இருக்கு. என்ன மச்சான், கூலிங்காக இருக்குல்ல?
கூலிங்க கூலிங்க.
கூலிங்காகவும் இருக்குது. இங்கே பாருங்க, மிஸ்டாகவும் இருக்குது.
இது நம்ம கடையிலேருந்து வாங்குறது இப்படி இதை செய்ய முடியுமா?
எப்படி எடுத்து
எந்த வளவு விடாமல்
உரம் போடாமல்.
உரம் போடாமல் செய்யும். நம்ம இப்படி எடுக்க முடியுமா கடையில் போனது?
அது கடையில் பறிச்சு இப்போ நம்ம, நான் சொல்லட்டா, நம்ம இப்போ பறிச்சுட்டு வந்தோம்.
நான் தனியாக கப்பை போட்டு தனியாக கப்பை எடுத்துகிட்டு வந்து தனியாக கப்பை பிடிச்சி தனியாக இன்னைக்கு வேவிக்க போகிறேன்.
தனியாக சாப்பிட்ருங்க. அப்போ ம்.
சாப்பாடு வந்து நம்ம எல்லாருமே செய்வோம்.
அதாவது நம்ம இப்போ பறிச்சுட்டு வந்தோம். இப்போ தான் நட்ட இடத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே க்ளீன் பண்ணுறோமா, அதனால வந்து அவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் கிழங்கு நல்லா இருக்குது.
சூப்பராக
சூப்பராக இருக்குது. நான் வந்து உள்ள சமையல் வேலை பார்த்துட்ருக்கேன். அதான் மச்சான் வந்து கிழங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காரு. நம்ம வந்து குழம்புக்கானதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிழங்கு அவிச்சு சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நான்வெஜ் கூட ஒரு மீன் குழம்போ ஒரு கறி குழம்போ வச்சு இது சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோங்க. ஒரு வாரம் கழித்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மச்சான் வந்துட்டு எங்களை எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குறாரு. நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, அதனால அவர் தாங்க எல்லாருக்குமே சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. சரி வாங்க, அடுத்து வந்து திருப்தியாக சந்தோஷமாக சாப்பிடலாமா? எப்படி இருக்கு?
இருக்கு.
எப்படி இருக்கு? உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
சாப்பிட்டு பார்க்கணும். சூப்பராக இருக்கு.
அப்படியா?
சூப்பராக இருக்கு. இந்த கப்பை எல்லாமே இது பாருங்க, புட்டு மாதிரி இருக்கு.
புட்டு மாதிரி. ஆமாம், நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
சூப்பர்.
வாயில எச்சி ஊறுது.
சூப்பரா. சூப்பரா.
நல்லா இருக்கா? அவன் சட்டை போடல, வீடியோ எடுக்காதீங்க அவனா அப்படிங்கிறியா? வேணாம். நம்ம கிழங்கு நல்லா இருக்குல்ல? ஆனால் கடையில் வாங்குறத விட இதுதான் நல்லா இருக்கு. நம்ம 2 நாள் எடுத்த வீடியோ தாங்க. அடுத்து வந்து விஷுக்கனி வீடியோ வந்து போடுறேங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாய் உறவுகளே.